டேய் சட்டை போடுற.
போட்டேன்.
பிரதர், அந்த பொண்ணை இன்னைக்கு விடவே கூடாது.
சிவராமா, கவலையப்படாத.
ஓ
வீட்டுக்குள்ள போனதும் அந்த பொண்ணை நாரடிச்சிடுறேன்.
பிரதர் பாத்தீங்களா, வீட்டுக்குள்ள போய் நார் அடிக்கிறேன்னு வெளியிலேயே நார் அடிச்சுட்டான். போடா.
அந்த பொண்ணு 4 வாரத்தை கேட்க விட மாட்டேன்.
சூப்பர்
என்ன 1 2 3 4 போடா.
ஆமா.
பிரதர், வாசல் இங்க.
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஓ ஓ ஏய் ஏய், கதவு தரை.
பிரதர், வீடு இங்க இருக்கு. ஏய் வா வெளிய, நாங்க தண்ணி போட்டு வந்திருக்கோம்னு தெரிஞ்சிட்டு உள்ள பூந்துட்டியா?
யாரு? ஐயோ, தண்ணி போட்டதை சொல்லாத பிரதர்.
அப்படி சொன்னா தான் பிரதர் பயப்படுவா.
அப்படியா?
ஏத்து ஏத்து ஏத்து.
ஏய், கதவு தரமன். என்ன என்ன இழிச்சவன் நினைச்சியா நீ?
எங்களை எங்களை
ஓ, எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா நீ?
இடியட், உங்களை என்ன பண்றேன் பாரு.
ஆமாமா, வேண்டாமா, தண்ணி போட்டு வந்திருக்காங்க, நமக்கு எதுக்குமா பிரச்சனை? ராணிமா கூட ஊர்ல இல்ல, தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கம்மா.
மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வா நீ.
பிரதர், மீசையா? அவ பொம்பளை பிரதர்.
ஏய், மஞ்ச பூசுற பொம்பளையா இருந்தா வெளியே வாடி நீ.
பிரதர், இப்ப எவையா பொம்பளை மஞ்ச பூசுறா? எல்லாம் ஃபேர் லவ்லி தான்.
ஏய் ஏய், பிளடி வாமான் வெளியே.
மேனா லேடி.
ஏய், வாடி வெளியே. ஏய்,
ஐயோ ஐயோ, என்னால பொறுக்கவே முடியல. பாரு எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. நான் விட போறது இல்ல.
ஏய், என்ன தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்ட பைத்தியம் பண்ணி பேப்பர்ல பப்ளிசிட்டி பண்ணுவேன்.
பைத்தியமா என்னையா? எப்போ?
சாரி, டங் ஸ்லிப் ஆயிடுச்சு பிரதர்.
ஓ, ஸ்லிப்ல. ஓகே ஓகே.
பிரதர், நம்ம சவுண்ட் விட்டதுல பார்ட்டி சைலண்ட் ஆயிடுச்சு.
யா.
இதுக்கு மேல நம்ம சவுண்ட் விட்டோம்னு வைங்க, என் பொண்டாட்டி அங்கிருந்து கரண்டி இருந்துரும்.
ஐயோ Sister,
Come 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 come.
ஏய்
போலீஸ்க்கு வேணா போன் பண்ணுங்கம்மா.
ஆமா, போலீஸ். போலீஸுக்கா? இவங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இல்ல, மென்டல் ஹாஸ்பிடலுக்கு அனுப்புறேன்.
பிரதர், விடுங்க பிரதர், நானா அவளான்னு பார்த்து பிச்சிருவேன் பிச்சிரு அவள.
Brother,
ஐயோ,
wife sound கொடுக்காதீங்க, ஸ்டெடியா வாங்க.
ஸ்டடி ஸ்டடி பிரதர், ஸ்டடியா போங்க.
ஸ்டெடி. பிரதர், நான் ஸ்டெடியா இருக்கிறேன்னா?
சூப்பர்.
பத்மா பத்மா, கதவை தர.
திறக்க முடியாது.
திறக்க முடியாதுங்களா பிரதர்? பத்மா, பசி தாங்க முடியலடி.
தண்ணிய போட்டுட்டு கீழே கலாட்டா பண்ணீங்கல்ல, இன்னைக்கு பட்னியாவே கிடங்க.
ஒரு நேரம் பட்னி இருக்க சொல்றான்.
சிஸ்டர் விட்டுருங்க, என்ன தப்பா நினைச்சுக்க போறாங்க.
இப்ப மட்டும் உங்களை நல்லா நினைச்சிட்டு இருக்காளா? போங்க பிரதர், நான் மட்டும் தனியா தண்ணி அடிச்சிட்டு வந்திருந்தேன்னா மட்டன் என்ன ஆம்லெட் என்ன என்னமா இருந்திருப்பேன் தெரியுமா? கெடுத்துட்டீங்களே பிரதர். வெயிட் வெயிட் பத்மா, பிரதருக்கு ஒரு ஜாக்கெட் வேணுமாண்டி.
லுங்கி லுங்கி
ஏயா லுங்கி இங்கேயா கட்டுவீங்க?
லுங்கி.
இப்படி காட்டுங்கப்பா. ஏன்பா பத்மா, ஒரு லுங்கி வேணுண்டி.
லுங்கி வேறயா?
பிரதர், கல்கட்டா காலி ஆகிட்டா பிரதர். இனி உள்ள போனோம்.
கசகசன்னு இருக்க.
பிரதர், அங்க பாருங்க ரெண்டு தொங்குது.
ஐயோ, என்ன தெருவுல படுத்திருக்க? தெரியாம மாடி போய் படுத்துருவோம்.
யாரது? ஐயோ, யாரது?
பிரதர், பேய் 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 பேய்.
பேயா
இல்ல
பேயா,
இல்ல. ஐயோ, திருடு இல்ல. ஐயோ
என்ன என்ன எங்க திருட?
எங்க எங்க?
ஐயோ,
திருடா திருடா, இந்த வரண்டா.
ஐயோ,
ஐயோ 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 ஐயோ.
என்னங்கடா
ஒண்ணுதான் நினைச்சா ரெண்டு பைத்தியங்குதுடா.
யார பார்த்து பைத்தியங்கிறீங்க?
நீங்க தாயா உங்க ட்ரெஸ் பார்த்தா தெரியல.
ஆமா பிரதர், எப்படி?
பாவாடை? டேய்
விடுங்க, டேய் டேய் விடுங்க விடுங்க
டேய், சொன்னா இடு. டேய்,
விடுங்க.
டாடா, பை பை.
சீ, இந்த நிலைமை தேவையா?
எல்லாம் உங்க தப்பு தான்.
என்ன ஏன் தப்பு?
அப்புறம் அந்த பொண்ணு பைத்தியம்னு என்ன பேப்பர்ல போட்டுருக்கா, நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா?
சொன்னா என்ன பண்ணிருப்ப?
கன்சியூமர் கோர்ட் போயிருப்பேன்.
அட சும்மா இருப்பா. கன்சியூமர் கோர்ட்டா உன் தொல்லை தாங்க முடியல. ஐயோ
சத்தம் போட்டீங்க பெஞ்ச் மேல நிக்க வச்சிருவேன்.
பிரதர், இது ஏதோ வாத்தியார் பைத்தியம், அதான் பெஞ்சு மேல ஏறி நிக்க சொல்லுது.
எங்க ஏபிசிடி சொல்லுங்க.
ABCDEFGHL.
போயிட்டான்.
டேய், என் பொண்டாட்டி பாவாடை நீ ஏன்டா கட்ட? டேய், அவரா, டேய், அவரா, அவரா, டேய்,
டேய், இது ஏன் பொண்டாட்டி பாவாடா?
அவுத்து கொடுங்க பிரதர்.
அவரா, டேய், அவரா, ஏய், மரியாதை அவரா.
என்ன பிரதர் விளையாடுறீங்களா நீங்க? டேய் போடா.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உந்தன் சிறகுகள் தன்னாய் மூடிக்கொள்ளும். என் மனவானில் சிறகை
காசி வந்துட்டாப்பா. நான் இந்த ஒரு லைனை பாடிட்டாப்பா ராத்திரி பூரா தூங்குடாம பண்ணிட்டான். பிரதர், இது சரிப்பட்டு வர்றதா தெரியல. இனி இவனுக்கு ரூட்ல பூந்து அடிச்சா தான் சரியா வரும். ஆமா, பொதுவாக எம் மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்.
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
அப்படி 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 ஏ அப்படி ஏ அஜக்கு ஏ அழகு ஏ அஜக்கு ஏ அஜக்கு ஏ அழகு ஏ அஜக்கு ஏ அம்மான் ஏ அம்மான் ஏ அம்மான் ஏ அம்மான்.
ஐயே,
பாத்தீங்களாம்மா, இவங்களை போய் பைத்தியம் இல்லைன்றீங்களே, எப்படி நம்பி இவங்களை வெளியே வர்றது?
கொஞ்சம் இருங்க டாக்டர், நான் என் பையன்கிட்ட பேசிக்கிறேன். டேய் சிவராமகிருஷ்ணா, இங்க வா.
அம்மா அம்மா, நல்ல வேளை வந்தம்மா. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்திருந்தேன் உண்மையிலே பைத்தியம் முடிச்சிருக்கோம்.
ஆமா மம்மி.
பாத்தீங்களா டாக்டர், என் புள்ள எவ்வளவு தெளிவா பேசுறான். அவனை போய் பைத்தியங்கிறீங்களே, முதல்ல அவனை வெளியில விடுங்க.
என்னது, அவர் மட்டும் வெளியே எடுக்கணுமா? அப்ப நான் உள்ள இருக்கணுமா? என்னமா நியாயம் இது?
வாய மூடுறா, எல்லாம் ஒன்னால வந்ததுதான்.
மம்மி, நான் இல்ல, அதான் உங்க பின்னால் நிக்குதா ஒரு பண்ணி, அதான் ராத்திரி பூரா தலையில சாம்பல் போட்டு தெரு தெருவா ஓடிச்சு.
டாக்டர், இவரை மட்டும் வெளியே விடுங்க, அவரை விடவே விடாதீங்க. விட்டீங்க பல பேரை பைத்தியம் வைக்கிறவாரு.
ஐயோ ஐயோ
பாத்தீங்களா?
விடுங்க, அவனை கொஞ்சம் கடிச்சு வச்சிடுறேன்.
கடவுளே. டேய் சிவராமா, அவனை கொஞ்சம் பிடிச்ச இழுடா. டாக்டர், அவன் இப்படித்தான் எதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பான். நீங்க ரெண்டு பேருமே வெளியில விட்டுருங்க ப்ளீஸ்.
இந்த பாருமா, கையெழுத்து போட்டு வெளியே கூப்பிட்டு போங்க.
சரி,
நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தான் பொறுப்பு.
நான் பாத்துக்கிறேன் டாக்டர்.
அவங்க பொறுப்பேத்துக்குவாங்க.
ஆமா, நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க, நாங்க பொறுப்படுத்திக்கணும். வாங்க டாக்டர், நான் கையெழுத்து போட்டு தரேன்.
பிரதர், எவனோ கேப்ல பாவாடை அவுக்குறான்பா.
அவ என் பையனை அடிச்சது சக்காலத்தி. வாடி வெளிய, ஒரு கை பாத்துடுறேன். என் பையனை அடிச்ச கைய உடைக்காம விட மாட்டேன்டி. வாடி.
வேணும்,
நீங்க கொஞ்சம் இருங்க.
காயத்ரி, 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 காயத்ரி.
குரல் குடுக்கறாளா? இருங்க, எங்க போறீங்க? நான் பாத்துக்கிறேன். ஏய், என்ன சவுண்ட் குடுக்குற? உன் புள்ளை நான் தானே அடிச்சேன், என்ன என் கையை உடைச்சிருவியா? ஓட பாக்கலாம். உன் கையை உடைச்சா என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ?
சும,
ஈவு இறக்கம் இல்லாம சின்ன பையனை அடிச்சிருக்க. அவன் என்ன அனாதை நினைச்சியா? என்னங்க, இவன் உங்க குழந்தை தானே? உங்க குழந்தை தானே? இவன் அடிக்கும் போது உங்க ரத்தம் கொதிக்கல? வாயை திறந்து சொல்லுங்களேன்.
சும்மா இருங்களேன். ஏதோ தெரியாம அடிச்சிட்டா, அதுக்காக நான் அவளை திட்டிட்டேன். ஏன் இப்படி சத்தம் விட்டு ஊரை கொட்டுற?
நான் சுட்டதுனாலதான் இந்த கூட்டம் கூடிச்சு.
யோ குவார்டர் கோவிந்தசாமி, ரொம்ப ஆட்டம் போடாத, துப்பாக்கி உங்காலே விழுந்துட போகுது.
ஏய் மூஞ்சூரு, திருப்பி சுட்ட மூஞ்சி சின்ன பின்னமாயிடும்.
ஐயோ அம்மா, என்னம்மா இது?
என்னடா பண்ண சொல்ற?
இங்க பாரு சுமதி, நான் சொல்றது தயவு செய்து.
நீங்க சும்மா இருங்க. அதான் அவகிட்ட போய் கெஞ்சுறீங்க. இந்த பார், பிரச்சனை எனக்கும் உனக்கும் தான். எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு. அத நீ ஏன் புருஷன் கிட்ட பேசிட்டு இருக்க? அவர் ஒண்ணும் உனக்கு மட்டும் புருஷன் இல்ல, எனக்கும் தான். அத நீ தெரிஞ்சுக்கோ. ரெண்டாம் தரமா ஓடி வந்த உனக்கு இவ்வளவு உரிமை இருந்தா, அவரை முறைப்படி கல்யாணம் பண்ணி 6 மாசம் குடும்பம் நடத்தின எனக்கு எவ்வளவு உரிமை இருக்கும்? திமிரா பேசுறவா? என்னங்க, நானும் ஓடி வந்தவளா? என்ன சும்மா இருக்கீங்க? சொல்லுங்க.
ஐயோ சுமதி, ஐயோ காயத்ரி, நெருப்புனா வாய் சுட்டுருமா என்ன?
நான் சுமதி இல்ல, காயத்ரி.
அவன் உன்னை வெறுப்பேத்துறதுக்காக பேசிட்டு இருக்கான், நீ ஏன் டென்ஷன் ஆகுற? இங்க பாரு காயத்ரி.
நான் காயத்ரி இல்ல, சுமதி.
ஐயோ மா,
மாப்பிள, உன் புது பொண்டாட்டிய மறுவாதைய ஒழுங்கா பேச சொல்லு. ரொம்ப ஓவரா பேசுறா. டொப்பு டொப்பு சுட்டு தள்ளி விடுவேன்.
நாங்க என்ன காக்காயா குருவியா நீ டொப்பு டப்புன்னு சுடுறதுக்கு?
ஐயோ அம்மா, கொஞ்சம் சும்மா இருமா.
எப்படா சும்மா இருக்கிறது? பொம்பளைக்கு பொம்பளை பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆள் என்னமோ சுடுறேங்கிறான். ஏற்கனவே வேட்டு சத்தம் கேட்டுதான் உங்க அப்பாவுக்கு ஒரு காது அவுட்டு. இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
இங்க பாரு மாமா, பெரிய மனுஷன் இவ்வளவு நேரமா சும்மா இருந்தேன். மரியாதையா உங்க பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போங்க.
என்னது போக முடியாதியா? போறேன்னா என்ன பண்ணுவ? புடிங்கி கயிறு திரிச்சிருவியா?
ஏய்,
அம்மா,
மவனே போடுங்க அவனை.
இவ்வளவு நேரமா உன் கையில துப்பாக்கி இருந்ததேங்கிறதுக்காக நான் பேசாம இருந்தேன். என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
அதானே,
என் மாமா முன்னால நிக்கிறதுக்கு உனக்கு அருகதை இருக்காடா? நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிக்கிற, பிச்சு புடுவான் படுவா.
சும்மா இரு.
ஏய், என்ன அடிச்சிட்டு இல்ல?
ஆமா,
உன் தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம என்ன அடிச்சிட்டு இல்ல? இருடா மூஞ்சூரு, ஒரு குவார்டர் ஏத்திட்டு வந்து இன்னொரு காதையும் பஞ்சர் ஆக்கிடுற.
இன்னொரு மிஷினை வாங்கி போட்டுக்கிறேன். சீ, பட பட.
அப்பா அப்பா அப்பா, போதுமா போதுமா? இப்போ முதல்ல என் புள்ளைய அடிச்சீங்க, இப்ப எங்க அப்பாவை அடிச்சிட்டீங்க. நான் மட்டும் தான் பாக்கி. என்னைய அடிச்சிருங்க. ஏன் விட்டு வைக்கிறீங்க? அடிங்க அடிங்க. ஏய், தொடாத, தொட்ட கையை உடைச்சிருவேன். என்னங்க அவ தொடர நீங்க சும்மா இருக்கீங்க?
ஐயோ காயத்ரி, வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம்.
நான் ஏன் உள்ள போனோம்? அவதான் வம்பு கிட்ட முதல்ல அவளை போக சொல்லுங்க.
காயத்ரி இங்க பாரு சுமதி, ஊரே வேடிக்கை பாக்குது. பிளீஸ் மா, பிளீஸ் வீட்டுக்குள்ள போய. பிளீஸ் மா, பிளீஸ்.
இப்படி செல்லமா முன்னாடியே சொல்லிருந்தா நான் அப்பவே போயிருப்பேன். நான் ஒண்ணும் அவள மாதிரி வார்த்தை மீறவில்லை. நான் வரேன் மாமா.
அப்பாடா.
வாங்க போலாம்.
ஓடிருங்கோ.
என்னங்க என்ன மயங்கி நிக்கிறீங்க?
நான் ஒண்ணும் மயங்கலையே.
வீட்டுக்கு வாங்க.
காயத்ரி காயத்ரி காயத்ரி, காயத்ரி.
உங்க வீட்டுக்காரரு என்ன பண்றான்னு பாருங்க. இப்ப
என்ன நானும் 4 நாளா லுக் விடுறேன், நீ ஆப்போசிட்லயே லுக் விடுறிய. இந்த கட்டிங் மாஸ்டர் கண்டுக்க மாட்டேங்கிறிய.
எனக்கு கட்டிங் மாஸ்டர்லாம் பிடிக்காது. எனக்கு drill master, post master, head master இப்படிப்பட்ட மாஸ்டர்ங்களை தான் பிடிக்கும்.
உனக்கு அவங்கள பிடிக்கும், ஆனா அவங்களுக்கு ஒன்ன பிடிக்காத.
அண்ணே, நான் உங்க புருஷன் பத்தி சொல்லும் போது நம்ப மாட்டேன்ட்டீங்கல்ல? இப்ப பாருங்க அவர் பண்ற லீலைய.
நீ கவலைப்படாத, நான் இங்க வேலைக்கு சேர்ந்துட்டேன்ல, நானே அவரை கவனிச்சுக்கிறேன்.
நீ ரொம்ப பேசுற, ரொம்ப பேசுற, வாய் காது வரைக்கும் வருது பாரு. இஸ்திரி பாக்ஸ் வச்சு தேய்ச்சிருவேன்.
போயா
வராது வராது, வேலையை பாருங்க சீக்கிரம்.
Work work. டேய் அரவிந்த், இங்க என்ன பண்ற?
ஒர்க் பண்றேன்.
யார் இந்த பிளாக் ரோஸ்?
கட்டிங் செக்ஷன்ல சேர்ந்துருக்கனே, நீயும் அப்பாயின்மெண்ட்.
கட்டிங் செக்ஷன் அது ஏன் செக்ஷன் ஆச்சே? என்ன கேட்காம எவன்டா அப்பாயிண்ட் பண்ணது?
நம்ம எம்டி தானே பரீட்சை வச்சு பாஸ் மார்க்கே போட்டாரு.
அந்த அண்டாவாய் சும்மாவே இருக்க மாட்டான், ஏதாவது பண்ணிட்டே இருப்பான். பாஸ் மார்க் போடுறதுக்கு என்ன பள்ளிக்கூடமா? சரி, எத்தனை மார்க்?
100க்கு 100.
100 + 100.
எஸ் 100.
<laughs> Oh lady, turn on the face. மூஞ்சி காணோம்.
இங்க தானே இருக்கு, உங்க மூஞ்சி நேரம் இருக்கு, உள்ள இருக்குனே, துணிக்குள்ள இருக்குனே.
எங்கடா? இல்லையேடா. உள்ளனா என்ன சுரங்கத்துக்குள்ளையா? உள்ளுக்குள்ளையா? Open the face.
மாட்டேன்.
லேடி, உன் பேர் என்ன?
பாத்திமா.
பாத்திமா. இந்த டிவியில செய்தி வாசிக்குமே அந்த பாத்திமாவா?
அது இல்ல, என் பேரு பாத்திமா பீவி.
ஓ, அது பாத்திமா, நீ பாத்திமா பீவி. குரல் நல்லா தான் இருக்கு, மூஞ்சி கொஞ்சம் காட்டு.
காட்ட மாட்டேன்.
ஏன்?
உங்களை எப்ப எனக்கு பிடிக்குதோ அப்ப காட்டுறேன்.
ஐயோ ஐயோ, ஹோம்லி அப்ரோச்டா. அரவிந்த் கம்முடா.
இந்த மூஞ்சியை நீ பாத்திருக்கியா?
பல நாளா பாத்திருக்கேன். அம்சமா இருக்குங்க.
கட். மத்த அம்சத்தையில நான் பாத்துக்கிறேன். You go கோடா கோ. பாத்தி, ரூமுக்கு போலாமா?
என்னது ரூமுக்கா?
இது கட்டிங் செக்ஷன்.
அண்ணே வேலை கத்து கொடுங்க அண்ணே.
இருடா. யாரா நீ?
நான் தானே அரவிந்த்சாமி.
போடா. போலாமா?
அண்ணா போங்க அண்ணே.
நீ வேணா போடா போடா.
சரி.
பாடுவா ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறானுங்க. தா தா தா. அஜோ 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 அஜோ. ஆ பாத்தி, கைய கொண்டா அப்படி கத்திரியை எடு, அப்படி ஓபன் பண்ணு, அப்படி கத்திரி எடுத்து கிளாத் மேல வச்சு ஆ கச்சுக்கு ஆ கச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ கச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ.
என்னங்க கத்து கொடுக்கறேன்னு கட்டி கட்டி பிடிக்கிறீங்க?
கட்டி பிடிக்காம எப்படி கத்து கொடுக்கறது? டிரைவிங் கத்துக்கும் போது டிரைவர் கையை பிடிச்சி தானே கத்து கொடுக்குறான். டாக்டர் ஊசி போடும்போது கையை பிடிச்சி தானே ஊசி போடுறாரு. வளையல் போடும்போது வளையல்கார கையை பிடிச்சி தானே போடுறா. அப்ப மட்டும் கையை குழஞ்சிட்டு கொடுக்குறீங்க. நாங்க கட்டி பிடிச்சா மட்டும் நீ இழப்பமா? பாத்தி பாத்தி, உன்னை அங்கங்க கட்டி கட்டி பிடிச்சி டச் பண்ணுன்னு உனக்கு ஏதாவது ஃபீலிங் ஏற்பட்டுச்சா?
ஒரு ஃபீலிங்கும் வரலங்க,
ஒரு ஃபீலிங்கும் வரலையா? ஏன்?
பழகி போச்சு.